ம்.
காசு கொடுக்குறேன். தம்பி, நான் எத்தனை பேக்கெட்?
அண்ணா. ஆ சரி. கேக் சாப்பிட்டீங்களா?
அண்ணா.
ஆ சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம். சரி.
சரி சரி.
ஆ
எங்க அண்ணனை காணான்னு பார்த்தேன்.
ஆ வந்துட்டேன் பாருங்க, வந்துட்டேன் பாருங்க. ஆ
மகராசி நல்லா இருக்கணும், நீர் ஊக்கம் நல்லா இருக்கணும்.
சரி சரி. ஜோசப் ஐயா வாங்க வாங்க. வணக்கம் அன்பு உறவுகளே. வாழ்வின் ஒவ்வொரு நொடி பயணமும் இறைவன் எழுதிய எழுத்துக்கள் தாங்க. அந்த இறைவன் எழுதிய எழுத்துக்களின் அன்பான எழுத்துக்களா, அழகான எழுத்துக்களா நாம் தற்பொழுது நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் அன்பு உள்ளங்கள் வாழும் மார்லிங் முதியோர் இல்லத்துல தாங்க இருக்கோம். நம்ம மார்லிங் முதியோர் இல்லத்துல தொண்ணூறு அன்பான உள்ளங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த அன்பான உள்ளங்களுக்கெல்லாம் தாயாக, தந்தையாக, சகோதரனாக இருந்து வழிநடத்தி வரும் நம் பெருமதிப்பிற்குரிய நம் ஜோசப் ஐயா அவர்கள் இந்த இல்லத்தை வந்து பல வருடங்களா தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்துட்டு அவர்களோடு ஒரு குடும்பமாக வாழ்ந்துட்டு வராங்க. இன்று நாம் எதற்காக வந்திருக்கோம்னா, காஞ்சிபுரத்திலிருந்து பெரும் மதிப்பிற்குரிய சந்திரசேகர் உஷாராணி அவர்களின் தவப்புதல்வி தன்யஸ்ரீ அவர்களுக்கு பதிமூணாவது பிறந்தநாள். காஞ்சிபுரத்தில் இருக்கிற உஷாராணி அக்கா வந்து அன்போடு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நம்ம மார்லிங் முதியோர் இல்லத்துல நம் அன்பு உள்ளங்களோட ஆசீர்வாதத்தோட இந்த பதிமூணாவது பிறந்தநாளை கொண்டாடணுங்கிறக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க, நம்மளுடைய தவப்புதல்வி தன்யஸ்ரீ வாழ்வாங்கு வாழ்ந்து பார்ப்போற்றும் திருமகளாக வாழ இந்த பிறந்தநாளை இங்கே கொண்டாடுறது ரொம்ப சந்தோஷம். வாங்க, இந்த பிறந்தநாளை நம்ம அன்பு உள்ளங்களோட கொண்டாடுவோம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday Dhanyashree. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் வந்து பார்ப்போற்றும் திருமகளாக இன்னும் பல சாதனைகள் புரிந்து தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தன்யஸ்ரீ என் கூட ஃபோனில் பேசியிருந்தாங்க. நம்ம மார்லிங் முதியோர் இல்லத்தையும் வீடியோவில் பார்த்துருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, அங்கிள் நான் நிச்சயமாக நானும் படித்து நல்ல ஒரு ஒரு பெரிய ஒரு ஆளாகி நிச்சயமாக இந்த மார்லிங் முதியோர் இல்லத்துக்கு வந்து நிச்சயமாக என்னால் முடிந்த உதவிகளை நிச்சயமாக செய்வேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவே ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். ஹாப்பி பர்த்டே தன்யஸ்ரீ, உங்களோட பர்த்டேவை இங்கே கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிறந்த நாளில் உஷாராணி அக்கா வந்து நம்ம அன்பு முதியோர்களுக்கு பாருங்கள் பிஸ்கட்ஸ், ஸ்நாக்ஸ், கேக் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இன்று அவர்களுடைய அன்னதானம் தன்யஸ்ரீ பிறந்தநாளை நம்ம வழங்குறோம். இந்த ஒரு அன்பான விஷயங்களும் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிர்மலக்கா நம்ம நிர்மலக்கா வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதியோர் இல்லத்தில் ஒரு தாயாக ஒரு சகோதரியாக இருந்து நம்ம அன்பு உள்ளங்களை எல்லாரும் கவனிச்சுட்டு வராங்க. அவர்களுடைய மகள் மோகனப்பிரியா, வாங்கம்மா.
மோகனப்பிரியா வந்து பார்த்தீங்கன்னா நம் கல்லூரியில் வந்து நான்காம் ஆண்டு பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காங்க. வருடந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா அன்பான உள்ளங்கள் கடல் கடந்து பல்வேறு நாடுகள் பல்வேறு மாவட்டங்கள் இருந்து நம் அன்பு முதியோர் இல்லத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உதவி பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நம் நாமக்கல் மாவட்டத்தை சுற்றியுள்ள அனைத்து அன்பான உள்ளங்களும் நம் மார்லிங் முதியோர் இல்லத்துக்கு தொடர்ந்து உதவி பண்ணிட்டு வராங்க. நம் மோகனப்பிரியா நான்காம் ஆண்டு கல்லூரி போகிறாங்க. அந்த நம் சகோதரி மோகனப்பிரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடல் கடந்து சிங்கப்பூர்லேருந்து பெரும் மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய சுதாக்கா வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் ரூபாய் அவர்களுக்கு கல்வி உதவி தொகையாக வழங்குறாங்க. அதை நம்ம அன்பு சகோதரிக்கு வழங்கிடுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா மோகனப்பிரியா வந்து நம் இல்லத்தில் ஒரு இருக்காங்க அப்படிங்கிறத விட, ஒரு கல்லூரியில் படிக்கிறாங்கிறத விட அவங்களோட லட்சியம் என்னன்னு பார்த்தோம்னா கல்லூரி படிப்பு முடிந்து ஒரு நல்ல ஒரு ஒரு வேலையில் போய் ஜாயின் பண்ணி அந்த ஊதியத்திலிருந்து வர்ற ஒவ்வொரு தொகையும் வந்து பார்த்தீங்கன்னா நம் முதியோர்களுக்காகவே அர்ப்பணித்து வாழணுங்கிறது அவங்களோட லட்சியம். என்ன இது நான்காம் ஆண்டு, இந்த நான்காம் ஆண்டு முடிந்ததுமே மோகனப்பிரியா அவர்கள் வந்து பார்த்தோம்னா ஒரு நல்ல நிறுவனத்தில் போய் நல்ல ஒரு துறையில் பணியில் அமர்ந்து நம் மார்லிங் முதியோர் இல்லத்தில் இருக்கிற அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்பான ஒரு தாயாகவும் இருந்து வருவாங்க. அவர்களுடைய அம்மா தான் நிர்மலாக்கா. நிர்மலாக்காவை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நம் தற்பொழுது நம்ம தன்யஸ்ரீயோட பிறந்தநாளை இங்கே எல்லோருக்கும் வந்து கேக் வெட்டி நம்ம கொண்டாடுவோம். Happy birthday Dhanyasri. Happy birthday Dhanyasri. Happy birthday சொல்லிடுங்க. ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க. Happy birthday.
தம்பி நீ வாடா, நீ வா, முன்னாடி வா.
இங்கே வா, இங்கே இங்கே இப்படியே வாங்க, இப்படியே வாங்க. Happy birthday sir. Ah
வா, நீ வா.
happy birthday Dhanyasri அக்கா சொல்லிடுங்க.
சரியா, நீ சச்சின் அனிதா, அப்படியே நீங்க போங்க, நீங்க முன்னாடி போயிரு.
அனிதா
இன்மொழி வாங்க.
அக்கா, நிர்மலா அக்கா அப்படியே வாங்க. அப்படியே கொடுங்க, அப்படியே வாங்கம்மா ஒரு
ம், அப்படியே வாங்க,
ஆ அப்படியே கொடுங்க.
அப்படியே முன்னாடி வாங்க.
ஜோசப் ஐயா உங்கள் கையால் கொடுங்க.
ஆ, நீங்க கொடுங்க.
அப்படியே அப்படியே வந்துருங்க. அப்படியே கொடுங்க.
போயிட்டே இருங்க. சும்மா அங்கே அங்கே பார்த்து சொல்லிட்டு போங்கம்மா.
ஆ
நன்றின்ட்டு
ஹாப்பி பர்த்டே சார்.
நன்றின்னு சொல்லிட்டு போங்க. ஆ, போங்க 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 போங்க. சுரேந்திரா அப்படியே அங்கே லைன் போ, அப்படியே பின்னாடி லைன் போ. அவங்க இங்கே இங்கே குறுக்கல, அப்படியே வாங்க, அப்படியே பின்னாடி வாங்க, அப்படியே வாங்க ஐயா, அப்படியே வாங்க. ஆமாம், அப்படியே செட்டியார் ஐயா, அப்படியே வாங்க.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்படியே லைனாக வாங்க, லைனாக வாங்க.
பாப்பா ரொம்ப நன்றி சாமி.
நன்றி.
Happy birthday.
சரி.
ஹாப்பி பர்த்டே நன்றி.
பால் வந்துக்காரனா சாப்பிட்டாரையா.
அம்மா நன்றிம்மா. ஹாப்பி பாய்.
அப்படி ஆ போங்க போங்க.
ஹாப்பி பர்த்டே தான்.
ஆ நன்றி.
இங்கே இல்லை, அங்கே சொல்லுங்க.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. அங்க அங்கங்க அங்க
ரொம்ப நன்றிங்க. அங்கே பிறந்த நாள் வாழ்த்து.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. ஆ
நன்றி.
ஹாப்பி பிறந்தநாள் ஹாப்பி பர்த்டே சொல்லிருங்க. பிக்சர் கேக் கேக் வேடா. ஆ
வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், வாங்கி.
ஐயா நல்லா இருக்கீங்களா? சரி. ஆ நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
ஐயா ரொம்ப நன்றிங்க.
ஆ நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்னது ரொம்ப சந்தோஷம். சொல்லிடுங்க, தன்யஸ்ரீக்கு எனக்கு பிறந்தநாள் சொல்லிடுங்க.
தனிஷ்க்கு பிறந்தநாள் ரொம்ப வாழ்த்துக்கள்.
ஆ சரி ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
ஆமாமாங்க, நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பாப்பா தன்யஸ்ரீக்கு பிறந்த நாளுங்க. இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ஆ சரி, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ ரொம்ப நன்றிங்க. இல்லை ரொம்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரிங்க. ஆ சரி
வருது வருது வருது.
ஐயா இந்தாங்க. வணக்கங்க.
தரேன் தரேன்.
ஐயா இந்தாங்க.
ஐயா கை நீட்டுங்க.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சரிங்க சரிங்க. இந்தாங்க கேக் இந்தாங்க, பிஸ்கட் இருக்குது, மிச்சம் இருக்குது, சாப்பிடுங்க. சரிங்க ஐயா.
தரீங்க அவருக்கு
ஆமாங்க, பிறந்த நாள் பிறந்த நாள் தாங்க.
ஆ சரி சரி சரி.
இந்தாங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு சார்.
சரி சரி சரிங்க. ஆ thank you thank you சொல்லிட்டாங்க. ஆ சரிங்க சரி.
இந்த அவருக்கு அவருக்கு.
ஆ ஐயா இந்தாங்க. நல்லா இருக்கீங்களா?
நான் வரேன் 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 கொண்டு வரேன் கொண்டு வரேன். நல்லா இருக்கு. மேலே இடிச்சுக்காதீங்க.
ஆ சரி, மேலே மேலே என்ன அடிச்சுக்காது, மேலே
பார்த்து போங்க.
அந்த அந்த பக்கம் போகணும். வணக்கங்க ஐயா. வணக்கங்க ஐயா.
அம்மா வணக்கங்கம்மா.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கங்க. வணக்கங்க. ஆ ரொம்ப நன்றி ஐயா. வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா? ஐயா வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சரிங்க, இந்தாங்க சாப்பிடுங்க. அம்மா இந்தாங்க. நல்லா இருக்கீங்களா? சரி. அம்மா வணக்கங்கம்மா. நல்லா இருக்கீங்களா? இந்தாங்க. சரி. ஆ ரொம்ப இன்னைக்கு ஒரு பாப்பாக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களுங்க. தண்ணி.
சரி,
சரிங்கம்மா. பாட்டி இந்தாங்க பாட்டி. நல்லா இருக்கீங்களா? ஆ சரிங்க சரிங்க சாப்பிடுங்க.
ஐயா கை
ஐயா இந்தாங்க. நல்லா இருக்கீங்களா? சரி சரி. ஆ சரிங்க ஐயா. சரி. ஆ அம்மா நல்லா இருக்கீங்களா?
சுகமாக இருக்கேன்.
சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம். சரிங்க.
சரி சரி.
அதில் அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க, ஒரு ஆசீர்வாதம் பண்ணிடுங்க, நல்லா இருக்கணும்னு. பிறந்த நாளுங்க ஒரு பாப்பாவுக்கு.
மகராசி நல்லா இருக்கணும், நிர்மூக்கம் நல்லா இருக்கணும்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். சரி சரி.
சரி சரி
ஆ நல்லா இருக்கீங்களா? தெரியாது
பேசாது.
இன்னும் உள்ள இருக்காங்களாங்க. லைட்டு லைட்டு
எரியும் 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 எரியும்.
அக்கா நல்லா இருக்கீங்களா? அடையாளம் தெரியுதுங்களா? சரி அம்மா வாங்கிட்டீங்களாங்கம்மா? சரி.
இது அங்கேயே வாங்கிட்டியா?
அதான் வாங்கி வச்சிருக்கேன்.
இல்லை வாங்கிட்டாங்க, எல்லாம் வாங்கிட்டாங்க.
அவங்க அந்த
எல்லாம் வாங்கிட்டாங்க, எல்லாம் வாங்கிட்டாங்க, எல்லாம் வாங்கிட்டாங்க. ஏம்மா நீ வாங்குனீங்களா?
வாங்கிட்டீங்களா? சரி. ஆ சரி.
அம்மா வணக்கங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கம்மா.
அடையாளம் தெரியுதுங்களா?
சரி, இன்னும் தான் நீங்கள் வந்தீங்க.
ஆமாம் ஆமாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
சரிம்மா, ஆ நல்லா இருக்கீங்களா?
சரி சரி சரிங்க. என்ன கொடுங்க. இன்னைக்கு ஒரு பாப்பாக்கு பர்த்டேங்க.
உங்கள் பாப்பாவுக்கு பர்த்டேவா?
தன்ய ஆமாங்க ஆமாங்க, தன்யஸ்ரீன்னு சொல்லிட்டு.
நல்லா இருக்கணும்ப்பா.
ஆ சரி
படித்து நல்லபடியாக இதாக
சரி சரிங்க சரி. தன்யஸ்ரீ பார் பா பாட்டி உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க.
நல்லபடியாக இருக்கணும்ப்பா.
சரி சரி.
வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களாங்கம்மா?
தீபாவளியில் வந்துட்டு போகிறேன், வரவே இல்லை.
ஆமாம் ஆமாங்க. ஆ சரி, இந்தாங்க.
ஆ, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்கம்மா, நன்றி. இவங்கெல்லாம் சாப்பிட்டு வந்தீங்களா? பாட்டி நல்லா இருக்கீங்களா? அடையாளம் தெரியுதுங்களா? நீங்க தெரியுதுங்களா? ஆ ரொம்ப வயசாயிடுச்சுங்களா இருக்கு. ஆ சரி சரி, இந்தாங்க.
அதுல என்ன எடுக்கிற?
காது கேட்கலையா?
என்னமோ எடுக்கிறாங்க, என்ன எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஆ ஆ
காசு கொடுக்குறேன். தம்பி, நான் எத்தனை பேக்கெட்?
எதுக்குங்க?
நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணுங்களா? பிறந்தநாள் பரிசுங்களா எனக்கு? பாருங்க, பாட்டி வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க, அதாவது இருபது ரூபா கொடுத்துருக்காங்க.
எந்த எந்த ஊரில் இருக்க?
நானுங்களா? நான் வாத்தியாரா இருக்கணுங்க. உங்களுக்கு அடையாளம் தெரியலீங்களாட்டிருக்குது, அடையாளம் மறந்துருச்சுங்களாட்டிருக்கு.
எங்கே?
உங்களை பார்க்க வருவனு இல்லைங்க, இங்கே ஒரு வாத்தியாருங்க,
ஆ ஆ
ஞாபகம் இருக்குங்களா? உங்களுக்கு சீலை துணியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து தெரியுங்களா? அந்த த அந்த பேரன் தானுங்க.
ஆ ஆ
ஆ பாருங்க, இந்த மனசு யாருக்கு வரும்? ஏனுங்கக்கா பாருங்க, வந்து இருபது ரூபா கொடுக்குறாங்க.
ஆ
இந்த இருபது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டேன்.
ம்.
ஏன் தெரியுங்களா? இது கடவுளே கொடுத்த மாதிரி.
நீ வச்சுக்கோ
ஆ நான் வச்சுக்கிறேனுங்க. இப்போ நான் உங்களுக்கு தர்றேன், நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆ
வச்சுக்கோ.
ம் இந்தாங்க.
ஏங்க நீ வச்சுக்கோங்க,
ஆ இந்தாங்க, நீங்கள் வச்சுக்கோங்க பாட்டி. ஆ உங்களுக்கு நீங்கள் ரெண்டு பத்து ரூபா கொடுத்தீங்க பாருங்க உங்களுக்கு. ஆ நீங்கள் வச்சுக்கோங்க பாட்டி, நீங்கள் வச்சுக்கோங்க.
நீங்கள் வச்சுக்கோங்க. சரி, இன்னும் எப்போ வருவேன்?
மறுபடிங்களா? மறுபடியும் கடவுளை ஆசீர்வாதம் பண்ணி என்னை வர சொல்லுவாருங்க, அப்போ வந்துடுவேன். ஆ யாருக்கு எத்தனை கோடி ரூபா பணம் இருந்தாலும் கொடுப்பாங்களா? ஆ பாருங்க, கொண்டு வந்து கொடுத்ததுமே இன்னைக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக கொடுக்குறாங்க. நம்ம எத்தனை பேர்த்துக்கு வேணால் கொடுக்கலாம், சரிங்களா? நமக்கு கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு கடவுளோட அனுகிரகம் இருக்கணும். கடவுளே கொடுக்குற மாதிரி இந்த பணத்தை பத்திரமா நான் வச்சுக்கோங்க, கொண்டு போய் எங்கள் சாமி ரூமில் வச்சுக்குவேன், சரிங்களா? சரிங்க.
ஏ
ஆ சரிங்க பாட்டி, உங்கள் ஆசீர்வாதம். ஆ சரி.
நல்லா இருக்கணும், நல்லா நல்லா பேர் வாங்கணும்.
ஆ சரி சரிங்க. ஆ சரிங்க.
அம்மா அப்பா பேச்சு கேட்கணும், அப்பா பேச்சு கேட்கணும், நல்லா இருக்கணும்.
சரிங்க பாட்டி. சரி சரி சரிங்க. சரி.
நல்லா சௌக்கியமாக நல்லா இருக்கணும்.
இந்தாங்க பாட்டி, இந்தாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கணும் சாமி.
நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ நல்லா.
அடையாளம் தெரியுதுங்களா?
ஆ ஆ அதான் தெரிஞ்சுதான்
கொட்டி கையில் கொடு. ரெண்டு
தெரியுதுங்களா?
கூப்பிடுறேங்க.
சரி சரிங்க சரிங்க.
பேரும் கீழே மேலே போட்டுருவாங்க, ரெண்டு பேரும் கண்ணு தெரியாது.
அதான் தெரிஞ்சுதான் கூப்பிடுறேன்.
அடையாளம் தெரிஞ்சுதான் கூப்பிட்டீங்களா?
அதை விட்டு ரெண்டு தட்டில் போட்டு கொடு.
சரி சரிங்க.
ம்,
ஆ
அதான் தெரிஞ்சா.
ரெண்டு தட்டில் போட்டுருங்க.
ஆ, எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா கண்ணு?
ம், சரி வாங்க.
ஆ எல்லாம் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
ஆ ஆ.
விஜய்,
இந்த இந்த
இந்த
இந்தாங்க
அக்கா.
அந்த அம்மா தாங்க வாங்குச்சு.
ரொம்ப நன்றிங்க.
அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ நல்லா இருக்கிறேன்.
அடையாளம் தெரியுதுங்களா?
எங்க? ஆ தெரியுது.
ஆ சரி சரி சரி. ஆ
எங்க அண்ணனை காணான்னு பார்த்தேன்.
ஆ வந்துட்டேன் பாருங்க, வந்துட்டேன் பாருங்க.
ஆ
ஆட்டேருனா காணோம் காணோங்க.
ஆ சரி சரி, வந்துட்டேன் பாருங்க, வந்துட்டேன் பாருங்க.
வருவாங்க வருவாங்க சொன்னேன்.
ஆ இல்லைங்க மிச்சர்.
இங்க மூஞ்ச காட்டு தினேஷ்.
ஆ காட்டிட்டேன்.
அவங்க போட்டோ எடுக்கிறாங்க, மூஞ்ச காட்டு.
ஆ
இன்னைக்கு வந்து இல்லைங்க, மிச்சர் கொண்டு வரட்டும், மிச்சர் கொண்டு வரட்டுங்க.
ஆ ரொம்ப
அவங்களுக்கு நன்றி சொல்லு
இன்னைக்கு வந்து
நன்றி, ரொம்ப நன்றிங்க.
வீடியோல.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பா, தன்யஸ்ரீ பாப்பாக்கு பிறந்த நாள், ஹாப்பி பர்த்டே.
ஆ ஆ ஆ ஆ ஹாப்பி பர்த்டே, happy birthday Dhanashree.
ஒரு பர்த்டே, ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க. அங்க பார்த்து சொல்லிடுங்க. ஆ Dhanyasri. ஆ Dhanyasri இந்தாங்க.
ஆ ரொம்ப thanks, நன்றிங்க.
ஆ சரி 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 சரிங்க.
ஆ சரிங்க. ஆ
ஆ சரி, சந்தோஷம்.
இந்தாங்க அம்மா, இந்தாங்க.
ஆ சந்தோஷங்க.
ஆ ஹாப்பி பர்த்டே சொன்னது.
Happy birthday. ஆ சரி.
ஆ சரி சரி, சந்தோஷம்.
தினேஷ்
ஆ
ஆ
சார்ட்ட தீபாவளிக்கு வரீங்களா இல்லையான்னு கேளு.
தீபாவளிக்கு வர்றீங்களா இல்லையா?
கண்டிப்பாக தீபாவளிக்கு உங்களுக்கு டிஷர்ட்டு, டிராயரு, பாட்டி பாட்டி தானுங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆமாம்.
ஆ அம்மாவுக்கு சேலை எல்லாம் கொண்டு தீபாவளி கண்டிப்பாக வருவேன்.
ஆ ஆ ஆ ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி, கண்டிப்பாக தீபாவளிக்கு வருவேன்.
ஆ சரிங்க. ஆ போயிட்டு வாங்க.
ஆ சரி, போயிட்டு ஆ
ஆ சரிங்க.
காணா
ஆ போயிட்டு வாங்க.
சரி.
காணான்னு கேட்குறாங்க, காணா காணான்னு
ஆ காணா
காண காணன்னு கேட்குறேங்க.
கேட்குறாங்க.
அப்படிங்களா? அதுவே சந்தோஷம்.
ஆமாங்க.
நீங்க கேட்டங்காட்டி தான் வந்துட்டு பாருங்க.
ஆ சரிங்க சரிங்க.
ஆ இனிமேல் ஒரு எனக்கு காலேஜ்ல எல்லாம் கொஞ்சம் இந்த ரெண்டு மாசம் வேலை இருந்ததுங்க.
ஆ சரிங்க.
இனிமேலுக்கு அடிக்கடி வருவேன். ஆ சரி சரிங்க.
ஆ சரி வாங்க. ஆ சரி.
நல்லா இருக்கீங்களா?
ஆ அண்ணா.
நான் யாரு? அண்ணா. ஆ சரி, கேக் சாப்பிட்டீங்களா?
அண்ணா அண்ணா மண்டை.
ஆ மண்டையா? சரி சரி சரி. எனக்கு அடையாளம் தெரியுதா?
ம்.
யார் நானு?
அண்ணா.
அண்ணா. ஆ அம்மு இல்லையா?
ம்.
சரி சரி சரி. கேக் சாப்பிட்டீங்களா?
ம்.
சரி, சாப்பாடு?
சாப்பாடு
இது என்னது? போண்டா, அப் அப்பளம்.
வேண்டாம் அப்பம்.
அப்பளம். சரி சாப்பிடுங்க. சரி சரி, போயிட்டு வரட்டுமா?
ம். ம்.
சரி. ஆ ஆ thank you thank you சந்தோஷம். Welcome welcome. ஆ
கோயில் போவேன்.
கோயிலுக்கு போவீங்களா? சரி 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 போயிட்டு வரேன். சரி சாப்பிடுங்க. ஆ சரிங்க.
நன்றி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
டாடா பாய்.
நன்றிங்க.
ஆ ஐயா வரேங்க. சரி வரேங்க. சரிங்க. ஆ சரிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். சரிங்க ஐயா, சரிங்க சரி சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. சரிங்க சரிங்க.
ஐயா ரொம்ப நன்றி.
ஆ சாப்பிடுங்க ஐயா. ஐயா சாப்பாடு வாங்கலீங்களா? வாங்கிட்டீங்களா? சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. சரி வரேங்கக்கா. சரி பாய் பாய் பாய். ஆ
நின்னுப்பா.
சரி.